பாஜக வர்றதுக்கு முன்ன அப்படி ஒரு துறை இருந்ததே யாருக்கு தெரியாது. இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து அவங்க தலைமை அலுவலகமே தமிழ்நாட்டில் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இல்லை, எங்கெல்லாம் எதிர்க்கட்சிகள் ஆள்றாங்களோ அந்த மாநிலத்திற்கு மட்டும் அமலாக்கத்துறை போகுது. பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து எந்த கட்சியும் வளர்ந்ததாக இந்தியாவில் சரித்திரம் கிடையாது. அவங்க வந்து அழிஞ்சிருக்காங்க, மண்ணோடு புதைக்கப்பட்டிருக்காங்க. இங்கே வந்து துரதிருஷ்டவசமாக அதிமுக ஒரு அவங்கள மிரட்டி பணியை வச்சு தான் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்குதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்த கட்சிகள் எல்லாம் எப்படி அழிவு பாதையில் சென்றதோ அதே நிலை தான் அதிமுகவுக்கும் இங்கே வருங்கிறத நான் வருத்தத்தோடு சொல்கிறேன்.
மத்திய அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டிலலாம் நிறைய ஊழல் அப்படிங்கிற விஷயத்த வந்து பேசிக்கிட்டே இருக்காரு தொடர்ச்சியா. இப்போ உங்க தொகுதியில் நடந்த பணிகள்ல 100 விழுக்காடு ஊழல் இல்லாம நடந்திருக்கா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியை நாங்கள் போய் ரெகுலராக ஆய்வு செய்வோம். என்னை பொறுத்த வரைக்கும் பை அண்ட் லார்ஜ் வந்து ஒர்க் கரெக்டாக தான் இருக்குது. அமித்ஷா வந்து நீங்கள் அமித்ஷா அவர்கள் சொல்கிறத வந்து நீங்கள் எடுத்து, அமித்ஷா அவர்கள் எடுத்த ஏஜென்சி இருக்குது, அமலாக்கத்துறைன்னு ஒன்று இருக்குது. பாஜக வர்றதுக்கு முன்னே அப்படி ஒரு துறை இருந்ததே யாருக்கு தெரியாது. இன்றைக்கி அமலாக்கத்துறை வந்து அவங்க தலைமை அலுவலகமே தமிழ்நாட்டில் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இல்லை, எங்கெல்லாம் எதிர்க்கட்சிகள் ஆள்றாங்களோ அந்த மாநிலத்திற்கு மட்டும் அமலாக்கத்துறை போகுது. நீங்கள் இன்னைக்கு அசாம் சிஎம், பாஜகவுனுடைய சிஎம், அவர் காங்கிரஸ் இருந்தப்போ ஒரு பெரிய ஊழல்வாதி. நீங்கள் அதே மாதிரி என்சிபியில் இருக்க வரைக்கும் அஜித் பவார் வந்து ஊழல்வாதி. இன்னைக்கு வந்து அவர் பாஜகவில் சேர்ந்த உடனே புனிதமாயிட்டார். அதனால வந்து இன்னைக்கு அதிகப்படியான ஊழல்கள் நடக்கிற ஒரு கட்சி, ஒரு ஆட்சி நடக்கிற மாநிலங்கள் அப்படின்னா அது பாஜக தான். ஒன்றிய அரசாங்கத்தில் நம்ம வந்து நடந்த ஊழல்களோட பட்டியலை தொடர்ந்து ராகுல் காந்தி வெளியிடுறாரு. ஏன் அமலாக்கத்துறைங்கிறது ஒரு இண்டிபெண்டான அமைப்பு தானே, மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குற ஒரு அமைப்பு தானே. ஊழல் வந்து எங்கே நடந்தாலும் தப்பு தான். எதிர்கட்சி ஆளுற மாநிலங்கள் நடந்தால் மட்டும்தான் தப்பா? ஆளுங்கட்சி ஆளுற மாநிலங்களில் பாஜக ஊழல் பண்ணால் பரவாயில்லையா? அதனால அமித்ஷா அவர்கள் சொல்றது வந்து ஒரு அரசியல் ரீதியான கருத்துன்னு தான் நான் நினைக்கிறேன் ஒழிய, உங்களோட ஏஜென்சி இருக்குது, நீங்கள் போய் ஆய்வு பண்ணுங்க, புக் பண்ணுங்க. ஏன் அந்த ஏஜென்சி பாஜக ஆளுகிற மாநிலங்கள் பக்கமே போக மாட்டேங்குது? ஏன் இதே தமிழ்நாட்டில் முன்னாள் பாஜக மாநில தலைவருக்கு நெருக்கமான ஒருத்தர் வீட்டில் ரெய்டு நடந்ததில்ல, 67 கோடி ரூபா பிடிச்சோம், 200 2000 கோடி 200 கோடிக்கு டாக்குமெண்ட் பிடிச்சோம் நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ அந்த கேஸ் என்னாச்சு? நடக்கலையில்ல. இப்போ பாஜகவை பொறுத்தவரை எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில், குறிப்பாக சிறப்பாக தமிழ்நாடு மாதிரி ஒரு சிறப்பாக நிர்வாகம் செய்கிற மாநிலங்களில் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி அமலாக்கத்துறை அனுப்பி இடைஞ்சல் பண்ணுறது, அரசியல் ரீதியாக இந்த மாதிரி கருத்துக்களை முன்வைக்கிறதா அமித்ஷா செய்கிறாரே ஒழிய, ஏன் பாஜக மாநில ஆளுகிற மாநில முதலமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் குவிஞ்சு கிடக்குதுல, அவங்களையும் போய் கைது பண்ண வேண்டியதானே?
2025ல டெல்லியில ஆம் ஆத்மி ஆட்சி இந்த மாதிரி 2024ல தமிழகத்தில் திமுக ஆட்சி நிறுத்துவோம்.
இது நான் நேற்று சொன்னேன். அவர் ஆம் ஆத்மின்னு மட்டும் சொல்ல, அவர் 2-3 ஸ்டேட்டை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஒடிசா, I think Maharashtra, Delhi அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் ஒடிசா, மகாராஷ்டிரா மட்டும் இல்லை, நீங்கள் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒரு பட்டியலே சொல்லலாம். காஷ்மீரில் பிடிபி, பஞ்சாபில் வந்து அகாலிதளம், அஸ்ஸாமில் அஸ்ஸாம் கணபரிஷத், நார்த் ஈஸ்ட் மாநிலங்கள் இருக்கிற மாநில கட்சிகள், ஜேடிஎஸ், ஜேடியு, இந்த மாதிரி பல்வேறு, மகாராஷ்டிராவில் சிவசேனா, இந்த மாதிரி பல்வேறு மாநில கட்சிகளோட பிஜேபி கூட்டணி சேர்ந்து அந்த மாநில கட்சிகளை ஒழித்து விட்டு அந்த இடத்துல வந்து தேர்தலில் முறைகேடு பண்ணி தான் அவங்க தொடர்ந்து ஆட்சி அமைக்கிறாங்க. பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து எந்த கட்சியும் வாழ்ந்ததாக வளர்ந்ததாக இந்தியாவில் சரித்திரம் கிடையாது. அவங்க வந்து அழிஞ்சிருக்காங்க, மண்ணோடு புதைக்கப்பட்டிருக்காங்க. இங்கே வந்து துரதிருஷ்டவசமாக அதிமுக ஒரு அவங்கள மிரட்டி பணியை வச்சு தான் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்குதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்த கட்சிகள் எல்லாம் எப்படி அழிவு பாதையில் சென்றதோ அதே நிலை தான் அதிமுகவுக்கும் இங்கே வருங்கிறத நான் வருத்தத்தோடு சொல்கிறேன். அதைத்தான் அமித்ஷாவும் கோடிட்டு காட்டுறாருன்னு நான் நினைக்கிறேன்.
மிகப்பெரிய கூட்டணி அமைப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்காங்க அதிமுக பாஜக எல்லாம்.
இல்லை, அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைப்பாங்க. இப்போ இந்தியா கூட்டணி ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக தான் இருக்குது. அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைக்கிறத பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் தேர்தலை எதிர்கொண்டு தான் ஆகணும். ஆனால் கூட்டணி அமைத்தால் மட்டும் தமிழ்நாட்டில் ஜெயிச்சிட முடியுமா? இவ்வளவு நலத்திட்டங்களை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் செய்திருக்காங்க. நீங்கள் காமராஜர் பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காமராஜர் தான் முதல் முதல்ல மதிய உணவு திட்டத்தை கொண்டாந்தாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் அதை நம்மளே செயல்படுத்துறதுக்கு 50 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்தியாவிலேயே எங்கேயாவது ஒரு காலை உணவு திட்டம் நடக்குதுன்னா அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது. நீங்கள் இன்னைக்கு நேற்று திறன் மேம்பாடுக்காக நீங்கள் முதலமைச்சர் ஒரு பெரிய பட்டியலே சொன்னாங்க. எவ்வளோ பேர் நான் முதல்வன் திட்டத்திலிருந்து சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க படிச்சுட்டு இன்னைக்கு சிவில் சர்வீஸ் தேர்வுகளை பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ போன முறை கரூரில் நாங்கள் திசா கமிட்டி நடத்துகிறப்ப சியூ ஒரு விஷயம் சொன்னாங்க. கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 24 குழந்தைகள் 12வது படித்த பிள்ளைகளை ஐடென்டிஃபை பண்ணி இவங்களுக்கெல்லாம் பெற்றோர்கள் இல்லை, அதனால இவர்கள் படிப்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் சென்னையிலிருந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சர்க்குலர் வந்திருக்கு. நீங்கள் இந்த அளவுக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் 1ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தையிலிருந்து அவங்க வந்து ஒரு எந்த மாதிரியான பின்னணியை சேர்ந்தவர்கள், அவங்களுக்கு அப்பா அம்மா இல்லையா, அவங்கள படிக்க வைக்கணுங்கிற அளவுக்கு ஒரு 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 பெற்றோர்களுடைய நிலைப்பாட்டில் தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குது. அந்த மாதிரி அதே மாதிரி மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம சொன்ன ஒரு பட்டியலில் உள்ள கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள மட்டும் இந்த 4 வருஷத்தில் நாங்கள் 4 கல்லூரிகளை வாங்கியிருக்கோம். அதுக்கு முன்னே 10 வருஷமாக நம்மளால் ஒரு கல்லூரி கூட வாங்க முடியல. இந்த மாதிரி ஒரு கல்வி, உயர்கல்வி, மருத்துவம், உள்கட்டமைப்பு வசதிகள், வேலை வாய்ப்புன்னு ஒரு மிக சிறப்பாக இயங்குகிற ஒரு அரசாங்கத்திற்கு மக்கள் நிச்சயமாக வாக்களிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்தியா கூட்டணியும் ஒரு வலுவான கூட்டணி, அரித்மெட்டிக் வைஸ் கூட நாங்கள் ஒரு வலுவான கூட்டணியாக தான் இருக்கோம். அதனால இந்தியா கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெறும் நான்
தமிழ்நாட்டில் ஒரு நீண்ட அரசியல் அனுபவம் இருக்கு, அதுல இருந்து சொல்லுங்க.
இந்தியா கூட்டணியில கர்நாடகத்தினுடைய அரசியல் கட்சிகள் வேறு ஏதாவது வந்து சேருவதற்கான வாய்ப்பு?
இப்போ தேர்தலுக்கு வந்து இன்னும் 8-9 மாதம் இருக்குது. ஒரு 9 மாதத்துக்கு முன்னே என்ன நடக்கும்னு நம்ம ஜோசியம் சொல்ல முடியாது. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியா கூட்டணிங்கிறது இன்டாக்டாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். Thank you.